வேந்தன் என்ற பெயரின் பின்னால் தான் ஒட்டுமொத்த தமிழர் வரலாறும் ஒளிந்துள்ளது.
மன்னர் பெருமானே வாருங்கள்.
இதைவிட சிறப்பாக கூற வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த தமிழர்களின் வரலாறும் வேந்தன் என்ற பெயரில் இருந்துதான் தொடங்குகிறது.
புலிக்கொடி வேந்தே வாருங்கள்.
முதல் அரசை உருவாக்கியவர், முதல் பேரரசையும் கட்டமைத்தவர் யார்? இந்த வேந்தன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற நான்கு நிலங்கள்தான் சங்க காலத்தில் கூறப்பட்டுள்ள நிலங்கள். இதில் மருதத் திணையில்தான் மனிதனின் முதல் நாகரீகம் தோன்றியது. அதாவது நெல் நாகரீகம் என்று கூறலாம். நெல் நாகரீகம்தான் உலகின் முதன் முதலில் தோன்றிய மனிதனின் நாகரிக வளர்ச்சிக்கு வித்திட்டது. மனிதன் எப்பொழுது உழவுத் தொழிலை செய்ய ஆரம்பித்தானோ அப்பொழுதுதான் அவனுடைய நாகரிகமும் வளர ஆரம்பிக்கிறது. அதன் ஆரம்பம்தான் குடும்பம் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அதைத் தொடர்ந்துதான் பல இனக்குழுவாக ஒன்று சேர்கிறார்கள். அதற்கு அவர்கள் குடும்ப முறை என்று பெயர் வைக்கிறார்கள். அந்த குடும்ப முறையில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஊர் குடும்பன் என்ற பொறுப்பு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு இனக்குழுவுக்கும் ஒவ்வொரு ஊர் குடும்பன் தலைவராக இருப்பார். அவர் சொல்வதை தான் அங்கிருக்கிற இனக்குழுக்கள் அனைவரும் கேட்பார்கள். இதுதான் குடும்ப முறை. அதன் பின்பு படிப்படியாக வளர்ச்சி காரணமாக ஊர் குடும்பர்கள் அனைவரும் ஒன்றிணைக்க அரசு தோன்ற ஆரம்பிக்கிறது. முதன் முதலில் அரசை உருவாக்கிய குடும்பர்கள் தங்களுடைய அரசனுக்கு வேந்தன் என்று பெயர் சூட்டுகின்றனர். வேந்தன் என்ற பெயருக்கு தலைவன் என்றும் அரசன் என்றும் குறிக்கிறது. வேந்தன் மேய தீம்புணல் உலகமும் என்று மருத நில கடவுளாக தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். வேந்தன் தோற்றுவித்த அரசுதான் பாண்டியர் அரசு. அதனால்தான் பாண்டியர்கள் தங்கள் பின்னால் வேந்தர் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். வேந்தன் வழி வந்தவர்கள் நாங்கள் என்று அடையாளப்படுத்துவதற்கே பாண்டியர்கள் பின்னால் வேந்தர் என்று சொல் குறிப்பிடப்படுகிறது. அதை போல மூவேந்தர்களின் மூத்தவர் பாண்டியர்தான். முதலில் பாண்டியர், அதன் பிறகு சேரர், அதன் பிறகுதான் சோழர். இந்த மூன்று குடிகளும் வேந்தனிடத்தில் இருந்து தோன்றியதனால் காரணத்தினால் மட்டுமே தங்கள் பெரின் பின்னால் வேந்தன் என்று அழைத்து வந்தார்கள். அதன் காரணமாகவே இன்று வரை அவர்களை மூவேந்தர்கள் என்று நாம் அடையாளம் படுத்துகிறோம். மருத நில பள்ளர்கள் வேந்தனை மலை கடவுளாகவும் வழங்கியுள்ளார்கள். இன்று வரை பள்ளர்கள் வேந்தனை மலை தெய்வமாகவும் வணங்கும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. மருத நிலத்தின் கடவுளாகவும் இருக்கும் வேந்தன் மலையின் தெய்வமாக வணங்கி வந்தார்கள். இங்கே கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், மருத நிலத்தில் பள்ளர்கள் தோன்றுகிறார்கள். அந்த பள்ளர்கள் உழவு தொழில் செய்கிறார்கள். அதன் பிறகு ஊர் கட்டமைப்பு உருவாக்கினார்கள். அதற்கு தலைவராக ஊர் குடும்பன் தோன்றுகிறார். பல குழுக்களாக இருந்து வாழும் பள்ளர்கள் ஒரு குடையின் கீழ் தங்களை கொண்டு வருவதற்காக வேந்தனை உருவாக்கினார்கள். அதுதான் பாண்டியர் தோற்றம். எந்த விதத்தில் பார்த்தாலும் பள்ளர்களே பாண்டியர் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது.
பாண்டிய பேரரசு உலகம் முழுவதும் தங்களுடைய வணிகத் தொடர்பை வைத்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் கிரேக்க வரை பாண்டியர்களின் ஆட்சி நடைபெற்றது என்று வரலாறு சொல்லுகிறது. எங்கெல்லாம் பாண்டிய பேரரசு ஆட்சி இருந்துள்ளதோ, எங்கெல்லாம் பாண்டியர்கள் வணிக தொடர்பு செய்திருந்தார்களோ அந்த நாடுகளில் எல்லாம் தங்கள் முன்னோரான வேந்தன் அடையாளத்தை பதித்துள்ளார்கள். இன்றும் வேந்தன் வழிபாடு பல நாடுகளில் உள்ளது. அவர்களின் கலாச்சாரத்திற்கு ஏற்றது போல் பெயரை மாற்றி கடவுளாக வணங்குகிறார்கள். வேந்தனை அடையாளப்படுத்தும் போது அவரின் கையில் இருக்கும் வஜ்ராயுதம் என்பது மழையை உண்டாக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக பார்க்கப்படுகிறது. மருத நிலத்தின் கடவுளாக பாண்டிய பேரரசை தோற்றுவித்த அரசராகவும் மருத நில பள்ளர்களின் மலை கடவுளாகவும் போற்றப்படும் வேந்தன் கையில் இருக்கும் வஜ்ராயுதம் குறிப்பது என்னவென்றால், மருத நிலத்தின் தோன்றுவதற்கான முதல் காரணம் மலைதான். அதன் நினைவாகத்தான் மருத நில மலை கடவுளான வேந்தன் கையில் மழையின் அடையாளமாக வஜ்ராயுதம் உள்ளது. அதேபோல் வேந்தனின் வாகனமாக இருக்கும் வெள்ளை யானை. குறிஞ்சி நிலத்தில் மலைப்பகுதிகளில் இருக்கும் யானைகள் முல்லை நிலத்தை கடந்து மருத நிலத்தில் விளைநிலங்கள் இருக்கக்கூடிய பயிர்களை நாசம் செய்வதற்கு யானைகள் வரும்போது அந்த யானைகளை அடக்கி தன் வாகனமாக மாற்றியுள்ளார். பல நாடுகளில் கடவுளாக போற்றப்படும் வேந்தன் குறிப்பிடும்போது அனைத்து நாடுகளிலும் வேந்தன் கையில் வஜ்ராயுதம் இருப்பதையும் வெள்ளை யானையில் இருப்பதையும் காண முடிகிறது. பாண்டிய பேரரசு தங்களுடைய தலைவனை, தங்களுடைய முதல் வேந்தனை கடவுளாக வழிபட்டு உள்ளார்கள் என்பதே இங்கே காண முடிகிறது. அதன் பிறகு வந்த சேரார்களும் சோழர்களும் வேந்தருக்கு விழா எடுத்து வழிபாடு செய்துள்ளார். அந்த வழிபாட்டு முறைதான் இன்றும் நடைமுறையில் உள்ள இந்திர விழா என்று சொல்லப்படுகிறது. மருத நிலம் தோன்றிய காலகட்டத்தில் தமிழர்களின் வழிபாடு என்பது இயற்கை வழிபாடாகவே இருந்தது. மலை, சூரியன் இது போன்ற வழிபாட்டை தான் தமிழர்கள் வழிபாடாக இருந்துள்ளது. உருவமற்ற வழிபாடாக இருந்த வழிபாடு. மருத நில பள்ளர்கள் தங்களுடைய தெய்வமான வேந்தனை வழிபடுவதற்கு தங்கள் வாழும் பகுதியில் ஒரு நடுகளை நாற்றி வழிபாடு செய்து வந்தனர். அந்த வழிபாடு பின் நாட்களில் குலதெய்வ வழிபாடாக மாறியுள்ளது. காலம் காலமாக இன்று வரையிலும் தமிழர்களிடத்தில் குலதெய்வங்கள் வழிபாடு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இப்போது ஊர் எல்லையில் இருக்கும் சாஸ்தா என்று சொல்லும் ஐயனார் வழிபாடு முறை என்பது வேந்தன் வழிபாட்டு முறையே என்று வரலாறு சொல்கிறது. அவ்வளவு நெடிய வரலாற்றை கொண்ட வேந்தன் எப்படி இந்திரனாக மாற்றப்படுகிறார் என்று அடுத்த பதிவில் பார்க்கலாம். வேந்தன் என்னும் இந்திரனுக்கு உலகில் எங்கெல்லாம் கோவில் உள்ளது என்று இதற்கு முன்பு வீடியோ உள்ளது. அதை பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு பாருங்க.